திமுக அப்படிங்கிற கட்சி வரும்பொழுது அவங்களும் கஷ்டப்பட்டு தான் வந்தாங்க. அதில் மாற்று கருத்து இல்லை. திமுகவுக்கு எதிராக நான்லாம் பேச மாட்டேங்கிறது நல்லா தெரியும்.
மூணு வேளை சோத்துக்காக மூன்று அம்பிரை கமலை விட அதிகமா நடிக்க வேண்டியது இருக்கடா.
திமுகவுக்கு எதிராக நான்லாம் பேச மாட்டேங்கிறது நல்லா தெரியும்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
நாமெல்லாம் காசுக்கு குன்ன கூட்டமா? நாமெல்லாம் காசுக்கு குன்ன கூட்டமா?
மூஞ்சிகளை பாரு, பத்து ரூபாய்க்கு நயா பைசாவா மாத்தி கீழே போடு. எவனா செடி அன்னைக்கு எல்லாம் உளுந்து பொறுக்குவானுங்க. போரிக்கு பசங்க.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி.
தென்னகத்து தீப்பொறி எங்கள் அண்ணன் திருமாவர்கள்.
தீப்பொறியா? தீப்பொறினா எப்படி? அப்படியே கொழுந்து விட்டு எரிவியா?
எரிமலையா செதறுவண்டா, அக்னியா கக்குவேன். மொத்தத்துல சொல்ல போனா தீ பிளம்பு அக்னி குழம்புடா.
சரி, அக்னி குழம்புங்கிறியே, அதுல ஒரு கரண்டிய மோந்து இந்த வக்கப்போர்ல ஊத்து, வக்கப்போர் எரியுதான்னு பாப்போம்.
அடங்க மறு.
இன்னைக்கு முடிவு பண்றேன்டா, இந்த கைப்புள்ளையா அந்த கட்டதுரையான்னு.
அத்து மீறு. திமிரு எழு, திருப்பி அடி.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா. ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு?
அது அவனுங்க வீதி.
இவர்கள் எல்லாம் சாமானிய அரசியல் கட்சிகளைப் போல குவாட்டருக்கும் கோழி பிரியாணிக்கும் கூடுபவர்கள் இல்லை.
மூஞ்சிகளை பாரு, பத்து ரூபாய்க்கு நயா பைசாவா மாத்தி கீழே போடு. எவனா செடி அன்னைக்கு எல்லாம் உளுந்து பொறுக்குவானுங்க. போரிக்கு பசங்க.
இந்திய அரசியலிலே ஒன்றை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், நாளைக்கு பிரதமர் யார், முதல்வர் யார் என்று தீர்மானிக்கிற ராஜதந்திரியாக எங்கள் அண்ணன் தான் இருப்பார்.
யாரு? யாருக்கிட்ட விடுற? இவன் சஞ்சய் ராமசாமியா?
உழைப்புனா என்ன தெரியுங்களா? உழைப்புனா என்ன தெரியுமா?
அம்மா, இப்படி என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
தன்னுடைய உடலை வருத்தி, தன்னுடைய அத்தனையும் இழந்து, தன்னுடைய இனத்திற்காக, தன்னுடைய மக்களுக்காக.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி. சொல்றால என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு தடவை போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் நாலு தடவை இன்னைக்கு தான்டா போட்டான். நானும் பொண்ணும் இல்ல.
அதன் விடுதலைக்காக களத்திலே நிற்பவர்கள் தான் தலைவர்கள் என்றால் எங்கள் ஒற்றை தலைவன் எங்கள் அண்ணன் திருமா அவர்கள்.
என்னமா ஃபீல் பண்ணி கூவுறான்டா அவன்.
இல்ல வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம். அதுவும் வித்தியாசமா கூவுறான்டா அவன்.
ஒருத்தர்லாம் அவரா பேசி அவரா சிரிப்பாரு.
திடீர்னு மேடைக்கு ஏறினா செருப்பை தூக்கி காட்டுவாரு. அப்புறம் திடீர்னு பாத்தீங்கன்னா தத்துவம் பேசுவாரு, அப்புறம் ஆமகரி பேசுவாரு, அப்புறம் அந்த கறி இந்த கறின்னு வந்து நிப்பாரு. தற்கூரிகளை பலரும் தலைவர்களாக இருந்து கொண்டு உருவாக்கும் போது தலைவர்களை உருவாக்குகிற தலைவனாக எங்கள் அண்ணன் திருமா இருக்கு.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான்.
இவர் கையில் இருப்பது ஈரோட்டு பெரியாரின் தடி.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
அவர் தடியை ஓங்க தகுதி பெற்றவர் சீரும் கொள்கை சிறுத்தை திருமாதான் அவர். அடங்க மறு, அத்து மீறு, திமிரு எழு, திருப்பி அடி, ஆவேசமாய் குரல் எடுத்தார்.
நீ பழனிக்கே பால் காவடி எடுத்தாலும்
உனக்கு இரண்டு சீட்டும் பிளாஸ்டிக் சேயரும் தான் கிடைக்கும்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி, மறக்க முடியல.
அறிவாய் பெற்றெடுத்தார் இனம் காக்கும் கருஞ்சிறுத்தை. தன் தலைமுறை அவருக்கு கொடுக்க வேண்டும் தமிழகம் ஆளும் பொறுப்பை.
எந்த சூழலிலும் எந்த காலத்திலும் ஒரு தலித் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக முடியாது.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத. திராவிட மாடல்னா என்னன்னு கேட்கிறவங்களுக்கு இதுதான் பதில்.
மகுடம் வேண்டாம் என மறுத்து சென்ற புத்தனின் சீடன்.
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
பெரியார் விட்ட இடத்தில் உனது தொடக்கம், இனி உன் கையால் தான் சனாதானத்தின் சவ அடக்கம்.
விடுதலையாக ஜனாதனத்தை எதிர்க்கின்றோம். இந்த கட்சிக்குள் சனாதனம் இருக்கிறது, இந்த கட்சிக்குள் சனாதனம் இருக்கிறது, டாப் டு பாட்டம் கட்சிக்குள் சனாதனம் இருக்கிறது.
ஒருத்தன் பைத்தியமா இருந்தா சமாளிக்கலாம், மொத்த பேரும் பைத்தியமா இருக்கான்.
பெரியார் விட்ட இடத்தில் உனது தொடக்கம், இனி உன் கையால் தான் சனாதானத்தின் சவ அடக்கம்.
சாப்பிடுற.
ஒரு பெண்ணை மணந்திருந்தால் நல்ல கணவனாகி இருப்பாய்.
எந்த பயனும் இல்ல.
ஈழத்தமிழரின் குருதியில் சிவந்தது இலங்கை காடுகள். காட்டில் புலியின் வாரிசாய் வருமோ சிறுத்தை? தமிழ்நாட்டில் ஈழப்புலியின் வாரிசாய் விடுதலை சிறுத்தை.
வரிசையா நின்றுகிட்டு இருக்கும் போது டி ஆர் பாலுக்கு அந்த பக்கம் நின்று கொண்டிருக்கிற ராஜபக்சே தள்ளி வந்து என் கையை பிடித்து கையை குலுக்கி விட்டு
வந்து இவர் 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 கூட இருந்திருந்தாருன்னா இவரு மேல போயிருப்பாரு.
அதுக்கு நீங்க ஒண்ணும் சொல்லல.
அப்ப எல்லாம் சிரிக்கிறாங்க. அது ஒரு நகைச்சுவையா தானே சொல்றாரு அவர்.
உன் பேர் என்னப்பா சொன்ன?
தமிழ்நாட்டில் ஈழப்புலியின் வாரிசாய் விடுதலை சிறுத்தை.
நீ இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
இறங்க சார் இருக்கணும்,
இருக்கவே கூடாது.
What is the meaning sir?
பெரியாரின் தடியோங்கிய திருமா செங்கோல் பிடித்து ஆண்ட பரம்பரை என அடித்தொண்டையில் கத்துவார். மறுபக்கம் உள்ளொதுக்கீடு வேண்டும் என அரசின் கால் பிடித்து சுற்றுவார்.
வாங்கடா வாங்கடா, என்ன நொங்கு நினைச்சீங்களா? என்கிட்ட மோதினீங்கன்னு வச்சுங்க அறுத்துருவான்டா இந்த ஆறுமுகம் உங்க சங்க.
கொள்கை ஏதுமில்லா சாதி வெறி பிடித்த கிறுக்கு. அரசியல் அதிகாரம் ஒன்றே அதன் இலக்கு.
இனி என்னத்த பாக்குறது?
திரும்பி என்னைய பாருடா.
காய்கறி வாங்க வந்த காய்கறி மட்டும் தாண்டா வாங்கணும், அடுத்தவனை காயப்படுத்தி வாங்க கூடாது.
இப்ப நான் வீசின காய்கறி பூரா இங்கதான் வந்து காயப்படுத்துச்சா?
ஆமாண்டா.
தேர்தலுக்கு தேர்தல் கூட்டணி மாறும். பச்சோந்தியே அவர்களை பார்த்தால் நானும்.
அப்புறம் என்ன, ஆரம்பிக்க வேண்டியதானே? போயிட்டா. நெக்ஸ்ட்.
அழுகிய பழம் எரிந்து பானை உடையுமா? அழுகிய பழம் எரிந்து பானை உடையுமா? ஆள பிறந்தவர் தான் எங்கள் திருமா.
என்னைய ட்ரமுக்குல இருக்கிற?
பேசாத.
ஐயோ, என்னையா துவைக்கிற?
இன்னொருவர் இருக்கிறார், தமிழகத்தின் நவீன கோமாளி.
ஆடு அதுவே அருவால வாயில கவிட்டு வந்து என்ன வெட்டு வெட்டுன்னு குனியுதடா.
இவர் மேடை ஏறி சிரித்தால் அதை கேட்கும் தம்பியெல்லாம் ஏமாளி. இந்த நூற்றாண்டின் மகத்தான போராளி பிரபாகரனை ஆமை சமைப்பவராய் அவமதிக்கும் இவரு தமிழகத்தின் ஆர் எஸ் எஸ் பிசிறு.
வம்புழுக்கிறதுக்கு ஒரு வரமுறை வேணாமா? ஜோலி முடிஞ்சு போயிட்டு வா. வர்றதுக்குள்ள ஜாமான் தட்டெல்லாம் வேலை ஏற்றி வைக்கிறேன். நானும் ஊருக்கு போய் ரொம்ப நாளாகி போச்சு.
ஒரு நாள் பெரியாரின் பேரன் என்பார், மறுநாள் என் முப்பாட்டன் முருகன் என்பார். திராவிடத்தால் வீழ்ந்தோம் உறவே என்பார். அயலக தமிழரிடம் திரள் நிதி வாங்கி தின்பார்.
வந்து தாங்கி பிடிச்சி பேசிக்கிட்டு எப்ப எடுத்தாலும் அண்ணா அண்ணன்னு சொல்லக்கூடிய சீமானை வந்து கோமாளி என்று கவிதை வெடிக்க வைத்து சிரித்து மகிழ்ந்து கொண்டு என்ன போக்கு இது?
என்ன பழக்கம் இது? என்ன பழக்கம்? என்னடா கத்துற? என்ன கத்துற?
இவர் திராவிடத்தை அழிக்க ஆரியம் அனுப்பிய விஷக்குப்பி. தமிழகமே நாளை விரட்டும் முகத்தில் காரி துப்பி.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம். நாங்க அப்படியா? நாங்க சரியா தான் பேசுறோம்.
உண்மையில் நாம் ஆரியத்தால் விழுந்தோம், திராவிடத்தால் எழுந்தோம்.
ஒரு அளவுக்கு மேல பண்ண
விழுந்தது சாதியால், எழுந்தது சமூக நீதியால்.
சமூக நீதி, சமத்துவம், பெண் விடுதலை, இன உரிமை, மொழிப்பற்று ஆகிய பல்வேறு தத்துவங்களின் கூட்டு சேர்க்கைத்தான் திராவிடம் என்பது.
காதுல விடல, கொஞ்சம் பக்கத்துல வந்து சொல்லு.
சமூக நீதி.
உங்களை மாதிரி ஆட்கள், அதாவது தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா, தாங்கள் தாழ்த்தப்பட்ட ஆட்களா?
சமத்துவம், பெண் விடுதலை.
எனக்கே இடுப்புல கைய வைக்கிறான்னு சொல்லி அந்த நகர செயலாளர் துப்பு இல்லைன்னா திமுகவுல எந்த பொம்பளை வந்து இருப்பா?
இது எதுக்கு?
நம்பர் சொல்றா மாப்ள.
ஐயோ காலு, ஐயோ காலு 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 காலு.
பெரியார் மண் என சொல்லுகிறோம் பெருமையோடு, தோழர் திருமாவை வாழும் பெரியார் என சொல்லுவோம் உரிமையோடு.
அதுக்கா?
ஆஹா, நம்ம அப்பனும் அவன் கூட சேர்ந்து நம்மள அடிப்பான் போல் இருக்கே.
என் மாவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர
பெத்த அப்பனே சொல்லிட்டான், சவுட்டு கிளியர் ஆயிடுச்சுல, கிளம்புடா.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.